எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அந்த போஸ்ட் மரத்துலேருந்து இந்த போஸ்ட் மரம் வரையும் இருக்குது. மொத்தம் ஒரு ஏக்கர் நாற்பத்தோரு சென்டு. டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் இருக்குது. ரோட்டு மேலே தான் அமைஞ்சிருக்கு. இது வந்து வாய்க்கா வாய்க்கா போகுது. ஒரே ஓனர் தான். நல்லா இருக்குது. அதாவது எங்கே இருக்குன்னா மேலூர் பக்கத்தில் தும்பப்பட்டி. தும்பப்பட்டிலேருந்து கைலம்பட்டி ரோட்டில் இருக்குது. ஊரை ஒட்டியே தான் இருக்குது. பாருங்கள், இந்த இடத்துக்கு ஆப்போசிட்டில் பூரா வீடு தான் இருக்குது. பாருங்கள், ஊரை ஒட்டியே தான் அமைஞ்சிருக்கு இந்த இடம் வந்து. மேலூர்லேருந்து இந்த இடத்துக்கு வரணும்னா வெறும் ஆறு கிலோமீட்டர் தான். மேலூர்லேருந்து இந்த இடத்துக்கு வரணும்னா வெறும் ஆறு கிலோமீட்டர் தான். இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு வந்து எழுபதாயிரம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க. டேரக்ட் ஓனர் டு ஓனர் தான் பேசணும்னு சொல்கிறாங்க. என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.